அனைவருக்கும் வணக்கம். பெரிய கார்த்திகை அன்னைக்கு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து இந்த ஓலை கொழுக்கட்டை வந்தது. அது எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ரெசிபி தான் அது. வந்து தூத்துக்குடியில் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பலகாரம். என்னென்னு பார்த்தோன்னா, அந்த மாவு பச்சரிசி ஒரு கிலோ, முக்கால் கிலோ வந்து சர்க்கரை இல்லாட்டி வெல்லம், அப்புறம் வந்து ஏலக்காய் ஒரு அஞ்சு ஆறு, அப்புறம் பாசிப்பருப்பு நூறு, தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வந்து திருவி வச்சது. அந்த மாவு பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு துணியில் ஒ உணர்த்திடுறாங்க. கையில் வந்து தொடும்போது கொஞ்சம் லைட்டாக ஈரப்பசையாக இருக்க மாதிரி அதிரசத்துக்குன்னு சொல்லி அது கூடயே சேர்ந்து வந்து நம்ம அந்த ஏலக்காயும் அந்த மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வாணலியில் லேசாக சூடு பண்ணுறாங்க மாவை. அதுக்கப்புறம் அந்த நூறு கிராம் பாசிப்பருப்பு அதையும் வந்து வறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நெய் விட்டு அந்த அரை மூடி கொப்பரை தேன் தேங்காய் பூ அதை வந்து நல்லா வறுத்துட்டு அதையும் தூக்கி அதில் போட்டதுக்கப்புறம் அந்த முக்கால் கிலோ வந்து நம்ம எடுத்திருக்க சர்க்கரை அதை போட்டு ந தண்ணி மேலே தெளித்து தெளித்து வந்து மாவு பிசையணும்னு சொன்னாங்க. அந்த சர்க்கரை வந்து தண்ணி அதுவே கசிகிறதுனால கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கும்போதே வந்து நம்ம விட்டுறணும். ஃபுல்லாக வந்து ரொம்ப நிறையா தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது, அதுவே தண்ணி கசியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பனை ஓலை வந்து அந்தந்த ஊரில், வேறு ஊரில், தூத்துக்குடி தான் இதோட ஸ்பெஷலாக. வேறு ஊர்லேருந்து வந்து எந்த ஊரில் செட்டில் ஆனாலும் அந்த ஊர்லேருந்து அவங்க ஊர் தூத்துக்குடியிலேருந்து அந்த பனை ஓலையை வந்து யார் மூலமாவது வாங்கி வந்து இந்த ஒவ்வொரு திருக்கார்த்திகைக்கும் செய்கிறாங்க. பனை ஓலையை நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு பனை ஓலையை ஒரு புக்கு புக் மார்க் மாதிரி அதை கட் பண்ணிவிட்டு அந்த மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நேராக ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து இன்னொரு புக் மார்க் வச்சு க்ளோஸ் பண்ணுற மாதிரி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் கட் பண்ணியிருக்கிற அந்த சின்ன சின்ன நார் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாக பைண்ட் பண்ணிடுறாங்க, உள்ளேருந்து மாவு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ உள்ளே நம்ம வைக்கிற மாவு வந்து கொஞ்சமாக வச்சாவே ஃபுல்லாக வந்து கரெக்டான அந்த சைஸுக்கு வந்து அந்த ஷேப்புக்கு வந்துடுது. நிறையா மாவு வைக்கும்போது ஃபுல்லாக லீக் ஆகிடும் வெளியில். அந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த பனை ஓலையோடு சேர்ந்து குக்கர்லேயோ இல்லை இட்லி பானையிலையோ வச்சு வேக வச்சு எடுக்கும்போது அந்த ஸ்மெல்லோடு சேர்ந்து நல்லா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி. ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து அந்த ரெசிபியை வந்து நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை உங்களோடனே ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அவங்க வந்து சாயந்தரம் திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த பனை ஓலையோட அந்த ஸ்மெல்லோடு சேர்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.